என் பந்தை பார்த்து பேசுங்கள். அஜித் அகர்கருக்கு நேரடியா பதில் கொடுத்த முகமது சமி என்ன நடந்தது? முழு விவரம் இந்த வீடியோல பார்க்கலாம். ரீசெண்டா பாத்தீங்கன்னா சீஃப் செலக்டர் அஜித் அகர்கர் தலைமையில India tour of Australia ODI மற்றும் T20 ஸ்குவாட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஷமி பேரை ஒண்டி செலக்ட் பண்ணாமே விட்டிருந்தாங்க. ஒன்னும் பண்ணாத ஹர்ஷித் ராணா ஒண்டி டீமுக்குள்ள செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்தியாக்காக நிறைய மேட்சஸ் வின் பண்ணி கொடுத்த முகமது ஷமியை ஒமிட் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருந்த நிலையில சீஃப் செலக்டரான அஜித் அகர்கர் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முகமது ஷமி இந்தியாக்காக நிறைய மேட்சஸ் வின் பண்ணி கொடுத்திருக்காரு, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. ஆனா இந்த டூருக்கு அவரை ஏன் செலக்ட் பண்ணலன்னா அவரோட ஃபிட்னஸ் மற்றும் அவரோட அவைலபிலிட்டி எங்களுக்கு சரியா தெரியல. முகமது ஷமி டொமஸ்டிக் கேம்ஸ் ஆடி அவரோட பர்ஃபார்மன்ஸ் மற்றும் ஃபிட்னஸை ப்ரூவ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா India tour of Australia பிளேன்ல அவர் இருந்திருப்பாரு. இதுதான் ஒரு மெயின் ரீசன் நாங்க முகமது ஷமியை டீமுக்குள்ள செலக்ட் பண்ணாததுக்கு. எங்களுக்குள்ள வேற எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்ல, தேவையில்லாம இஷ்யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அஜித் அகர்கர் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. இதுக்கு முகமது ஷமி என்ன ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காருன்னா, நான் ஃபிட்டா இருக்கேன், அது மட்டும் இல்லாம டொமஸ்டிக் cricket ஆடிட்டு இருக்கேன், இது போதும் இந்தியாக்காக விளையாடுறதுக்காக. cricket விளையாடுறது ஒண்டிதான் என்னோட வேலை. எல்லா டைமும் செலக்டர்ஸ்க்கு மெசேஜோ இல்ல கால் பண்ணியோ நான் ஃபிட்டா இருக்கேன் ஃபிட்டா இருக்கேன்னு சொல்றது என்னோட வேலை கிடையாது. அவங்க தான் என்னோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸை பார்த்து டீமுக்குள்ள செலக்ட் பண்ணணும். மக்கள் மற்றும் மீடியாவுக்கு தெரியும் நான் டொமஸ்டிக் மேட்சஸ் ஆடிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம பெங்காலுக்காக 38 ரன் கொடுத்து 4 விக்கெட் எடுத்திருந்த ரீசெண்ட் மேட்ச்ல என்னோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் மற்றும் ஃபிட்னஸ் எல்லாம் செலக்டர்ஸ்க்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல. இருந்தாலுமே நான் தொடர்ந்து டொமஸ்டிக் மேட்ச்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு தான் இருப்பேன். இதுக்கப்புறமா என்னோட ஃபிட்னஸ் லெவலை நான் எப்படி ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி சத்தியமா எனக்கு தெரியலங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முகமது ஷமி அவர்கள் சொல்லியிருக்காருங்க. பப்ளிக் மீடியாஸ்ல தேவையில்லாம அஜித் அகர்கரும் ஷமியும் மாறி மாறி குற்றம் சாட்டி இருக்கிறது இது இந்தியன் டீமோட மொரால வந்து கண்டிப்பா பாதிக்குங்க. இந்த சர்ச்சையெல்லாம் பார்க்கும்போது டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ்க்கு செலக்டர்ஸ் வேல்யூ கொடுக்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு காலம் தாங்க பதில் சொல்லணும்.